மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று முதலமைச்சர் Stalin கூறும் கருத்து குறித்த கேள்விக்கு பதிலளித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம், தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடப்பதால் திமுக ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறினார். மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று பொதுமக்கள் பேசிக் கொள்வதாகவும் தாம் கூறுவதாக தம்மீது பழியை போட்டு விடாதீர்கள் என்று சிரித்துக் கொண்டே தெரிவித்தார் ஓ.பன்னீர்செல்வம்.
திமுக முதல்வர் சொல்றாரு, எங்களுடைய இந்த பணிகளுக்காக வந்து மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சி அமைக்குங்கிறாரு.
யாரு?
முதல்வர் Stalin சொல்றாரு, நீங்க மூத்த அரசியல் வந்து திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லா கட்சியும் பிரிந்து கிடக்கு. அதிமுக பிரிஞ்சு கிடக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி சண்டை, ஐயா அன்புமணி சார் இப்படி இருக்கு சொல்லும்போது அவருக்கு தானங்க வாய்ப்பு இருக்கு. கண் கூட தான் தெரியுது.
திமுக வாய்ப்பு இருக்கு.
திமுக ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். நீங்க எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. நான் பேசுறேன் சாமி, என் மேல பழியப்படாதீங்க.
திமுக முதல்வர் சொல்றாரு, எங்களுடைய இந்த பணிகளுக்காக வந்து மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சி அமைக்குங்கிறாரு.
யாரு?
முதல்வர் Stalin சொல்றாரு, நீங்க மூத்த அரசியல் வந்து திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லா கட்சியும் பிரிந்து கிடக்கு. அதிமுக பிரிஞ்சு கிடக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி சண்டை, ஐயா அன்புமணி சார் இப்படி இருக்கு சொல்லும்போது அவருக்கு தானங்க வாய்ப்பு இருக்கு. கண் கூட தான் தெரியுது.
திமுக வாய்ப்பு இருக்கு.
திமுக ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். நீங்க எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. நான் பேசுறேன் சாமி, என் மேல பழியப்படாதீங்க.